Welcome back to our channel மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல். சற்று முன்பு கனமழை காரணமாக இருபத்தைந்து மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை. சற்று முன்பு வெளியான மிக முக்கியமான தகவல், இதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தற்போது கனமழை பல்வேறு மாவட்டத்தில் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. நாளை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தைந்து மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இந்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ இருபத்தஞ்சி மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்தில், அதாவது இப்போ நிலவரப்படி, இன்றைய நிலவரப்படி இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா நைன் ஓ கிளாக் ஆகுது. ஒன்பது மணி நிலவரப்படி எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளி கல்லூரி விடுமுறைன்னு பார்க்கலாம். மறக்காத மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், அதன் அடிப்படையில் நமக்கு கனமழை எச்சரிக்கை காரணமாக அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு வந்து பார்த்திங்கன்னா புதுச்சேரி காரைக்காலுடைய கல்வி மினிஸ்டர் வந்து அறிவிச்சிருக்காங்க. பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை, கனமழை காரணமாக புதுச்சேரி காரைக்காலில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இருபத்தைந்து மாவட்டத்தில் இன்றும் நாளையும் கனமழை வெளுத்து வாங்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. இன்று இரவு பத்து மணி வரை மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மதுரை மாவட்டத்தில் மழை வந்து அதிகமாக பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. தேனி, திருவாரூர், தூத்துக்குடி, திருச்சி, நெல்லை ஆகிய இருபத்தைந்து மாவட்டத்தில் தொடர் கனமழையிலிருந்து மிக கனமழை பெய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மதுரை டிஸ்ட்ரிக்டில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விடப்படுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு மதுரை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் காலை பெய்யக்கூடிய மழையின் அளவை பொறுத்து எதாக இருந்தாலும் விடுமுறை தொடர்பான முடிவு முன்கூட்டியே அறிவிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ம மதுரை தேனி பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வெளுத்து வாங்கிட்டு இருக்கு. எது எப்படியா இருந்தாலும் முன்கூட்டியே பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை, மழைக்கால விடுமுறையினை உடனடியாக தாமதமின்றி அறிவிக்க வேண்டும் சொல்லி முதல்வர் ஏற்கனவே ஆர்டர் போட்டிருக்காரு. அதனால் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே அப்படின்னா மார்னிங்குள்ளே விடுமுறை தொடர்பான அப்டேட் வரும். அப்டேட் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மாணக்கர் கல்வி ஸ்டார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ரெயின் ரிலேட்டடான அப்டேட்டு உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாணக்கர் கல்வி star YouTube channel. Thank you.